மக்கள் அதிகாரம் பத்திரிகை மற்றும் இணையதளம் சார்பில் மக்களை வரவேற்று எமது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மக்கள் அதிகாரம் பத்திரிகை மற்றும் இணையதளத்திற்கு செய்தியாளர்கள் தேவை. தொடர்ந்து மக்கள் அதிகாரம் பத்திரிகை பத்து ஆண்டுகளுக்கு மேலாக வெளிவரும் பத்திரிகை. இதில் இணையதளத்தில் மட்டும் இரண்டு லட்சம் பார்வையாளர்களுக்கு மேலாக உள்ளனர். மக்கள் அதிகாரம் பத்திரிகை சமூக நலன் சார்ந்து இருப்பதால் இதற்கு சமூக நலனில் அக்கறை உள்ளவர்களும் ஆர்வம் உள்ளவர்களும் பணியாற்ற முக்கியத்துவம் அளிக்கப்படும். மேலும் பத்திரிகையில் அனுபவம் உள்ளவர்களுக்கும் முக்கியத்துவம் அளிக்கப்படும். விருப்பம் உள்ளவர்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எண் ஒன்பது மூணு நாலு நாலு ஏழு ஒம்பது நாலு சைபர் ஒன்பது ஒன்று. இந்த எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். மேலும் குறைந்த கட்டணத்தில் மக்கள் அதிகாரம் பத்திரிகை மற்றும் இணையதளத்தில் வியாபார நிறுவனங்கள், தொழில் நிறுவனங்கள் தங்களை விளம்பரத்தை வெளியிட்டு தொழில் வளர்ச்சியும் வியாபார வளர்ச்சியும் ஏற்படுத்த மேற்படி எண்ணில் தொடர்பு கொள்ள உங்களை அன்புடன் மக்கள் அதிகாரம் பத்திரிகை மற்றும் இணையதளம் வரவேற்கிறது. நன்றி, வணக்கம்.